Director KS Thangasamy அவர்களோட குடும்பம் மொத்தமும் ஆக்சிடென்ட்டுக்குள்ளாகி இப்போ ஹாஸ்பிட்டலில் ரொம்பவே மோசமான நிலையில் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. tamil சினிமாவில் ராட்டினம் அப்படிங்கிற படத்தின் மூலியமா டைரக்டராக அறிமுகமாகி இருந்தவர் தான் KS Thangasamy. இந்த ஒரு படம் அன்றைய தேதியில் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிச்சிருந்துச்சு. யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு கேப், மறுபடியும் 2016 எட்டு திக்கும் மதயானை அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. அந்த ஒரு படமும் ஓரளவு நல்லபடியாகவே போயிருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் இவர் படங்கள் பண்ணலை. சமீபத்தில் KS Thangasamy அவர்கள் அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து கேரளாவுக்கு காரில் போயிருக்காரு. அண்ட் கேரளாவில் நல்லபடியாக போய்கிட்டு இருந்த நேரத்தில் அவங்களோட கார் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. காரில் KS Thangasamy, அவங்களோட ஒய்ஃப் அண்ட் அவங்களோட குழந்தை 3 பேரும் இருந்திருக்காங்க. இவங்க 3 பேருக்குமே பலத்த அடிபட்டிருக்கு. குறிப்பாக 3 பேருக்குமே முக்கியமான எலும்புகள் எல்லாமே முறிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கேரளாவில் ஆலுவா பகுதியில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க 3 பேருமே சேர்க்கப்பட்டிருக்காங்க. அண்ட் 3 பேருக்குமே இப்போ ரொம்பவே முடியலை அப்படின்னும் ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஃபேமிலியோட சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு போனவருக்கு இப்படி ஒரு மோசமான நிலைமை வந்துருச்சு, அதுவும் குடும்பம் மொத்தமும் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அடுத்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது தெரியல. கூடிய சீக்கிரமே அவர் நல்லபடியாக குணமாகி மீண்டும் tamil சினிமாவில் நல்ல படங்கள் இயக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா தரப்பு ரசிகர்களும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க டைரக்டர் அண்ட் ஆக்டரான GVM அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, 2016 GVM அவர்கள் துருவ நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூர்யா தான் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் கதையில் மிகப்பெரிய அளவில் உடன்பாடு இல்லாததுனால இந்த ஒரு படத்தை சூர்யாவுக்கு பதிலாக விக்ரம் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு படம் அப்போவே ஸ்டார்ட் ஆகிருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஏராளமான கடன் அந்த படத்தின் மேலே இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ரிலீஸ் நாளைக்கு ரிலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆன பாடு இல்லை. ஆனால் இப்போ கன்ஃபார்ம் ஆகியிருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, ஏப்ரல் அல்லது மேக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல GVM அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூர்யா பண்றதா இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் விக்ரம் அவர்கள் தான் பண்ணாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேத்துக்கு முன்னாடியுமே இந்த கதை இன்னொருத்தருக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுதான் சூப்பர் ஸ்டார் அவர்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2016 அப்போ சூப்பர் ஸ்டாருக்கு கதை சொல்லுங்க அப்படின்னு கலைப்புலி என்னை கூப்பிட்டாரு. நானும் போய் இந்த கதையை தான் சொல்லியிருந்தேன். இந்த கதை ரஜினிகாந்த் சாருக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லிட்டாரு. நானும் வந்து ஸ்கிரிப்டை இன்னும் கொஞ்சம் அவருக்கு தகுந்த மாதிரி மாற்றிருந்தேன். ஆனால் சடனாக ஒரு நாள் கலைப்புலி எஸ் தானு அவர்கள் கால் பண்ணி, இல்லை சார் இப்போ கபாலி அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறாரு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் நான் விக்ரமை வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்படி தான் இந்த படம் உருவானுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை பார்க்கும்போது அட பாவிங்களா, சூப்பர் ஸ்டார் நடிச்சிருந்தா இந்த படம் அப்போவே வந்திருக்குமாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு தான் நமக்கு உண்டாக்குச்சு. நீங்கள் இப்போவும் துருவ நட்சத்திரத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.